Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் தினம் முன்னிட்டு ஒரு பெண் பொம்மை தான் போட போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாடல் பெண் பொம்மை போட்டிருக்கோம். இந்த டைப்லேயும் பொம்மை போட்டிருக்கோம். இந்த ரெண்டு டைப்பில் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது பெண் பொம்மை. இப்போ இன்னொரு மாடலில் போட போகிறோம். ஆனால் அது நான் மாடல் வச்சில்ல, உங்ககிட்ட காமிக்க. நம்ம அப்படியே தான் போட போகிறோம். போட்டு முடிச்ச பிறகு தான் அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். பெண் பொம்மை போட கோதுமை மணி எடுத்திருக்கேன். கோதுமை மணி இந்த மாதிரி கலர் கலராக கிடைக்குது. நானும் நிறைய பேருக்கு இந்த பெண் பொம்மை போட கொரியர் அனுப்பிச்சிருந்தேன். நிறைய பேர் வாங்கினீங்க. இதில் இப்போ 6 கலர் இருக்குது. பாசி வந்து white colour, black colour, sky blue, இது மூணும் வந்து 4 mm எடுத்திருக்கேன். ஒயர் வந்து 50ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, 60ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 50ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். 4 அடி. 4 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஸ்கை ப்ளூ போட போகிறேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். 4 மணி பூ தான் போட போகிறோம். 4 மணி கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த 4வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு 2 பூ போடுற வரைக்கும் சமமாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒயர் வந்து நகராது. இப்போ ஒரு சைடு ஒயரில் 2 மணி, ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் 2 பூ போடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இன்னும் 2 பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சைடு 3 மணி, இந்த சைடு 3 மணி, இந்த சைடில் ஒரு மணி இருக்கும். இப்போ மொத்தம் வந்து 8 மணி இருக்கும். இந்த 8 மணிலையும் 4 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூ போடும்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். அதே போலயே அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்கள் இன்னும் 4 லைன் போட்டுட்டு வாங்க. அப்படியே சுற்றியும் 4 லைன் போடணும். 8 பூ 8 மணிலேயும் 4 லைன் போடணும். நம்ம ஒரு லைன் போட்டு முடிச்சிருக்கோம். இன்னும் 4 லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூவுக்கு ஒரு மணியில் ஒயர் இருக்கும். 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 2 2 மணி தான் கோக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கிங்க. கடைசி பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். அதையும் மறக்காமல் ஞாபகம் வச்சுட்டு இன்னும் 4 லைன் போட்டுட்டு வாங்க. ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு உங்களை 4 லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பூ போட்டுட்டு இந்த 4வது பூவில் ஒரு எல்லோ கலர் வைக்கணும். ஒரு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஸ்கை ப்ளூ. இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதுக்கப்புறம் எல்லாமே ஸ்கை ப்ளூ தான். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்த லைன் வரும்போது நான் சொல்கிறேன்.
ஆறாவது லைனில் சென்டரில் ஒரு சைடில் மட்டும் ஒரு எல்லோ கலர் வைக்கணும்னு சொன்னேன், வச்சு காமிச்சேன். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் 3 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும், அப்புறம் 2 2 மணி கோக்கணும். இந்த 3 பூ போடுங்க. இந்த நாலாவது பூ போடும்போது 2 மணி எல்லோ கலர் வைக்கணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், இந்த மூணு பூவும் போட்டுட்டு வாங்க. ஏழாவது லைனில் 3 பூ போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாலாவது பூ போடும்போது 2 எல்லோ கலர் வைக்கணும், 2 எல்லோ கலர் வைக்கணும். அதுக்கடுத்து ஒரு ஒயிட்டு ஒரு எல்லோ வைக்கணும். அதுக்கடுத்து ஒரு எல்லோ ஒரு ஸ்கின் கலர் வைக்க, இது சாரி ஸ்கை ப்ளூ வைக்கணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கை ப்ளூலேயே போட்டு முடிச்சிடுங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட்டு முடிச்சுட்டு நாட் போட்டாச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு இந்த ஒரு சைடு ஒயர் பெருசாகவும் ஒரு சைடு சின்னதாகவும் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஒயர்லேயே இதை ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்குள்ளே வந்து இதே கலர் கிளாத் இருந்தால் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. இல்லை கவர் இருந்தாலும் பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் இதே கலரில் உள்ளே வச்சு ஃபில் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஒயர்லேயே போதும். இந்த ஒரு சைடு கட் பண்ண ஒயர்லேயே நடுவில் ஒரு ஒரு மணி ஸ்கின் ஸ்கை ப்ளூவே வச்சு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், நான் ஒரு பீஸ் போட்டு வச்சுருக்கேன், இன்னும் முடிக்கல. அதை வச்சே உங்களுக்கு சொல்கிறேன், புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த உடல் தான் நம்ம இங்கே போட்டு வச்சுருக்கோம். அதுக்கடுத்து கீழே பாருங்கள், 1 2 3 4 5வது பூவில் இந்த பிங்க் கலர் ஒன்று ஒன்று வைக்கணும். இதில் பிங்க் கலர் வச்சுருக்கேன், இதில் ஸ்கை ப்ளூ வச்சுக்கிங்க. அதாவது இதுதான் கால் போடுற சைடு, இது கழுத்து சைடு. இந்த ஒரு மணி வெள்ளை மணி வச்சுமே இது கழுத்து சைடு, இதுதான் கால் போடணும். இந்த 4 மணியில் இந்த 4 மணியில் 2 கால் போடணும். 1 2 3 4 5 பூ போடுங்க. அஞ்சாவது பூவில் ஒரு ஒரு மணி வந்து ஸ்கை ப்ளூ வச்சுக்கிங்க. இல்லை நீங்கள் பிளாக் வைக்கிறவங்களா இருந்தாலும் பிளாக் வச்சுக்கிங்க, பிளாக் கலர் வச்சுக்கிங்க. இந்த ஷூ வந்து பிளாக் கலரில் போட்டுக்கோங்க. நான் ட்ரெஸ் கலரில் போடலான்னு இதில் ஸ்கின் கலர் இது டார்க் பிங்க் வச்சுருக்கேன் ட்ரெஸ்ஸு கலரில். நீங்கள் ஸ்கை ப்ளூ வேணுன்னா வச்சுக்கிங்க. நீங்கள் எந்த கலர் போடுறீங்களோ அந்த கலர் ஷூக்கு வச்சுக்கிங்க.
இப்படி 3 பூ போட்டுக்குங்க. அதான் ஒரு ஒரு மணி நம்ம ஸ்கை ப்ளூ வச்சு போடுவோம் இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே பின்னாடி ஒரு பூ, முன்னாடி ஒரு பூ, சென்டரில் ஒரு பூ, 3 பூ போட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. இதே போல் 2 சைடு கால் போட்டுக்குங்க. நல்லா கவனமாக பாருங்கள். 1 2 3 4 5, 5 பூ போடுங்க. அஞ்சாவது பூவில் ஒரு ஒரு மணி நம்ம ட்ரெஸ் கலர் வைக்கணும். அதாவது நீங்கள் பிளாக் கலர் வச்சாலும் சரி, நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போடுறீங்களோ அந்த கலரை வச்சாலும் சரி, ஒரு ஒரு மணி வைக்கணும். அதுக்கப்புறம் இப்படி 3 பூ, இப்படி 3 பூ போட்டுட்டு அப்படியே ஜாயின் பண்ணணும். அதை கால் ஷூ பிளாக் கலர் வேணாலும் போட்டுங்க, நீங்கள் எந்த ட்ரெஸ் போடுறீங்களோ அந்த கலர் வேணாலும் போட்டுக்கோங்க. அதே போல் 2 கால் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து கை சொல்கிறேன். கை வந்து 2 பூ, இங்கே வந்து நான் ஒயிட் கலர் வைக்கல, இந்த ட்ரெஸ் கலரே வச்சுருக்கேன். ஆனால் இதில் நான் ஒயிட் கலர் வச்சு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு புரியணும்னு. அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு பூ இந்த ஸ்கை ப்ளூவில் போடுங்க. அதுக்கடுத்த பூவில் ஒரு ஒரு மணி வெள்ளை மணி வச்சுடுங்க. ஒரு ஒரு மணி தான் அந்த ட்ரெஸ் கலர் வைக்கணும். ரெண்டாவது பூவில் ஒரு பூ ஃபுல்லும் இந்த ஸ்கை ப்ளூவில் போட்டுடணும். அதுக்கடுத்த பூவில் ஒரு ஒரு மணி ஒயிட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து 3 பூ ஒயிட் கலரில் போடணும். 1 2 3, 3 பூ ஒயிட் கலரில் போடணும். இதே போல் இந்த சைடும் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நாளைக்கு தலை போடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேலே இந்த கோதுமை மணியில் ட்ரெஸ் போடணும், அது எப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.